ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சங்கடஹர சதுர்த்தி நாற்பத்தைந்தாவது மாதமாக சிறப்பு பூஜையை இப்போ பண்ணி முடிச்சுட்டு இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். ஸோ பூஜைக்கு பதிவு பண்ணியிருந்தவங்களுக்கும் பூஜையில் கலந்து கொண்டவங்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அபரீதமாக செல்வம் வரணும் அப்படின்ட்டு சிங்கப்பூரில் இருந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஏப்ரல் ஒன்று புது ஃபினான்ஷியல் இயர், புது வருடம், புது கணக்கு போட்டு புது கணக்கு பூஜையை நம்மளோட ஆஃபீஸில் போடுறதுக்கும் வீட்டில் போடக்கூடிய வழிமுறை என்ன என்பதை தான் இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். இந்த பதிவு ஏன் நீங்கள் பார்க்கணும்? ஏப்ரலிருந்து அடுத்த மார்ச்சுக்குள்ள உங்களுக்கு கோடி கோடியாக செல்வம் குவிய, உங்களோட பிஸ்னஸில் வரக்கூடிய பணத்தடை சரியாக, உங்கள் பிஸ்னஸில் பணம் பெருக, பிஸ்னஸில் அபரீதமான வாடிக்கையாளர்கள் பெருக, எல்லாம் வல்ல மகாலட்சுமி குபேரரோட ஆசையை உங்கள் தொழிலில் பெறுவதற்கு இந்த பதிவை நீங்கள் பார்க்கணும். வீட்டில் இருக்கிறவங்களும் பார்க்கலாம், business செய்கிறவங்களும் பார்க்கலாம். பாருங்க, இதில் சொல்லக்கூடிய வழிமுறையை கடைபிடித்தால் அடுத்த வருஷம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு கோடி கோடியா செல்வம் வந்து குவியணும், குவிய வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு இந்த அற்புதமான ஏப்ரல் ஒன்று எப்போ பூஜை போடணும், எப்போ கணக்கு எழுதணும், அது ச அதுக்கு முன்னாடி என்ன பரிகாரம் செய்யணும், வீட்டிலிருந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு கிளம்பும் போது என்ன செய்யணும், திரும்ப வீட்டுக்கு வந்தவொடனே என்ன செய்யணும், ஏப்ரல் ஒன்று அதை பதிவு செய்ய இருக்கின்ற பாருங்கள். சரியாக சந்திர தினமான சோமவார தினத்தில் ஏப்ரல் ஒன்று வருது. சப்தமி திதியில் அமிர்த யோகத்தில் வருது. சப்தமினாவே சரஸ்வதியை மனதார வழிபட்டாவே வளம் பெருகும். கணக்கு வழக்கு எழுதுனாவே சரஸ்வதி நம்மளை கணக்கு பார்த்துக்குவாங்க. அடுத்தது அமிர்த யோகம். அமிர்த யோகத்தன்று எந்த புண்ணிய காரியத்தை தொடங்கினாலும் அமிர்தம் எப்படி சுவைக்குமோ அதுபோல நம்மளோட தொழில் அபரீதமான செல்வ செழிப்பை பெருகும். ஸோ நம்மளோட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் செல்வம் கொட்டட்டும் கோடி கோடியாய் உங்கள் உழைப்புக்கும் எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி. என்ன பண்ணணும்? ஏப்ரல் ஒன்றாம் தேதி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியே உங்கள் வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. உங்கள் ஆஃபீஸை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பழசுகள் எல்லாமே தூக்கி போட்டுட்டு ஆஃபீஸில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய கார்னர் ஏரியாவெல்லாம் மூளையெல்லாம் சுத்தப்படுத்தி அங்கே மஞ்சளை தெளித்து விட்டு ஒரு பவுல் அல்லது ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் கப்பில் கல்லுப்பு போட்டு அதற்கு மேலே மஞ்சளை ஒரு சிட்டி போட்டு ஒரே ஒரு மிளகு வச்சு உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எல்லா எம்டி கார்னர்லையும் வச்சுருங்க. அதற்கப்புறம் ஓனர் உட்காரக்கூடிய டேபிளில், அதுதான் நீங்கள் உட்காரக்கூடிய என்ன சொல்லலாம், அதுதான் உங்களோட ராஜா உட்காரக்கூடிய அரியாசனையே. அந்த அரியாசனத்தில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பெரிய பவுல் வச்சு அது முழுசும் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம், கொஞ்சோண்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு மேலே முழுசும் நிறைய பூக்கள் வச்சுட்டு உள்ள காசு நிறைய போட்டு வைங்க. அது உங்கள் டேபிளில் இந்த வருஷம் முழுதும் இருக்கணும். ஏன்னா இது தனவசியத்திற்கான ஒரு சூட்சமமான பரிகாரமும் கூட. அதை வச்சிருங்க. அதற்கு அப்புறம் இதெல்லாம் வந்து எப்போ பண்ணணும்னா மார்ச் முப்பத்தொன்னாம் தேதியே பண்ணிடுங்க. இல்லைன்னா திங்கட்கிழமை காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி போய் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு திங்கட்கிழமை காலையில் உங்களோட வீட்டிலிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அனைவருமே தலைக்கு குளிச்சுட்டு அதற்கப்புறம் பச்சரிசியை கையளவு எடுத்து இந்த ஆண்டு எல்லா விதங்களிலும் பணம் என் தொழிலில் பெருக வேண்டும், வாடிக்கையாளர் என் தொழிலில் வந்து குவிய வேண்டும், நான் செய்யும் வியாபாரம் உலகெங்கும் சென்று பேரும் புகழும் செல்வத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக உங்கள் தலையை சுற்றி இந்த பச்சரிசியை வடக்கு திசையில தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களோட அம்மா கிட்டையோ உங்களோட மனைவி கிட்டையோ மனமாற இந்த ஆண்டு செல்வம் பெருகணும், முதல் போனி நீ தான் செய்ய போற அப்படின்னு சொல்லி நூற்றி ஒரு ரூபாய் அல்லது எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட நூற்றி ஒரு ரூபாய் அமௌண்ட்டை எடுத்து உங்கள் கையில் கொடுக்க சொல்லுங்கள். அதை வாங்கி புனுகு தடவி மனமாற அவங்க கையால் ஒரு நீர் தண்ணீர் வாங்கி குடிச்சிட்டு வீட்டிலிருந்து கிளம்புங்க. கிளம்பி நேராக ஏதோ ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஈடு தேங்காய் போடணும். ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காயை இந்த நெற்றிக்கட்டை வச்சு மூணு முறை ஆழ்ந்த சுவாசம் எடுத்து ஆழ்ந்த சுவாசத்தை விட்டுட்டு மூணு முறை விநாயகரை சுற்றி வந்து எரிதேங்காயை போட்டு உடையுங்க. என் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடை உடையட்டும், திஷ்டி உடையட்டும், கஷ்டங்கள் உடையட்டும், பொறாமை பார்வைகள் உடையட்டும் அப்படின்னு உடைச்சிட்டு விநாயகர் பக்கத்துல போய் கொஞ்சம் அருகம்புல்லை எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு நேராக உங்கள் வியாபார இடத்துக்கு போங்க. போயிட்டு உங்கள் வியாபார ஸ்தலத்தில் ஆல்ரெடி சுத்தப்படுத்தி வச்சிருப்பீங்க. ஆனால் உட்கார்ந்த உடனேயே முதல்ல வந்து பச்சை கற்பூரத்தை ப தண்ணியில் கலந்து வியாபார ஸ்தலம் ஃபுல்லும் தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்டுட்டுடனே ஆல்ரெடி ஒரு புது கணக்கு நோட்டு வாங்கிக்கங்க. இல்லைன்னா அதே நாளில் புது கணக்கு நோட்டு வாங்கிட்டு போய் வையுங்க. அந்த புது கணக்கு நோட்டில் முதல்ல அட்டை பக்கத்துல எல்லாம் மஞ்சள் தேய்ச்சி விட்டு புனுகு தேய்ச்சி விட்டுருங்க. முதல் பக்கத்தில் ஸ்ரீ இம் லாபம் அப்படின்னு மஞ்சளில் தேய்ச்சி புனுகுல போட்டு வச்சிருங்க. அதே மாதிரி நீங்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துல சாமி படம் வச்சிருப்பீங்களா, சாமி படத்துக்கு கீழே ஸ்ரீம் லாபம்னு போட்டு கீழே அக்ஷயம் அப்படின்னு மஞ்சள்ல எழுதி புள்ளி மட்டும் குங்குமத்தை வச்சு அதுக்கப்புறம் புனுகு நல்லா சாத்திடுங்க. அதற்கப்புறம் இந்த புது கணக்கு நோட்டை வச்சு கடலைபொரி வச்சிருங்க. படையலா கடல் பொறி போட்டு மஞ்சள் நிற லட்டு, அதுதான் குபேரருக்கு பிடிக்கும். குபேரர் தான் நமக்கு வந்து உட்காரணும் ஒன்னாம் தேதி. குபேரர் வராரு, திருப்பதி ஏழுமலையான் வராரு அப்படின்னு லட்டு வச்சுட்டு அதற்கப்புறம் முதல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி மஞ்சளும் குங்குமம் தேய்ச்சி கடவாசல்ல வச்சிடணும். அடுத்தது ஒரு தேங்காயை உடைச்சு வைக்கணும். அதற்கப்புறம் ஒரு வாழைப்பழத்தை ஓப்பன் பண்ணி வைக்கணும். அது வர ஊதுபத்தியையும் சாம்பிராணியும் காமிச்சிட்டு வியாபார ஸ்தலத்துல எப்போதுமே அடிக்கடி சொல்ல வேண்டியது, பைரவரோட அஷ்டகம், தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடும் தளர்வுகள் தீர்ந்து விடும் என்று வரக்கூடிய பைரவர் அஷ்டகத்தை சொன்னீங்கன்னா வியாபாரத்தில் வரக்கூடிய விரய செலவு சரியாகும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். ஒரு முறை முழுசாக படிச்சுட்டு அதற்கப்புறம் நல்லா வியாபார ஸ்தலத்தில் நல்லா சாம்பிராணி போட்டுட்டு முழு பூசணிக்காயை கடையை சுற்றி வாசலில் உடைச்சிடுங்க. உடைச்சிட்டு உங்கள் வீட்டில் ஒரு தொகை கொடுத்தாங்களே அந்த தொகையை முதல் போனியை உங்கள் உங்களோட குலதெய்வம் பேரில் முதல் போனி எழுதிக்கங்க. முதல் போனின்னா முதல் வியாபாரம் நடந்துருச்சுன்னு. ரெண்டாவது வியாபாரம் திருப்பதி ஏழுமலையான் பேரை எழுதி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் திருப்பதி ஏழுமலையான் வியாபாரம் செஞ்சுட்டாரு, எனக்கு என் வியாபாரத்தை தொடங்கி வச்சுட்டாருன்னு. மூணாவது நம்மளோட குபேர பீடம் எழுதி குபேர பீடத்திற்கு ஒரு காணிக்கையை எடுத்து வச்சு குபேரர் என்னோட வியாபாரத்தை தொடங்கி வச்சுட்டாருன்னு மனதார வேண்டிட்டு உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்ககிட்ட ஆஃபீஸில் இரு வீட்டுக்கு பக்க ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் என்ன பிரசாதம் வச்சிங்களோ அந்த பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று உட்கார்ந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி கைராசி வாடிக்கையாளர்னு சில வாடிக்கையாளர் உங்களுக்கு இருப்பாங்களே, அந்த வாடிக்கையாளர்கிட்ட நான் business பண்ணேன்னா எனக்கு business நல்லா பெருகும், அந்த வாடிக்கையாளர்கிட்ட எனக்கு பேசுனா நாலு business ரெஃபரன்ஸ் தருவார், அந்த வாடிக்கையாளருக்கு கொடுத்தோன்னா எனக்கு நாலு ஆர்டர் தருவாருன்னு இருக்கார்ல, அந்த மாதிரி எத்தனை வாடிக்கையாளர் இருக்காங்களோ அத்தனை வாடிக்கையாளருக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி பேசுங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஒரு வியாபாரி அதிகபட்சமான நபர்கிட்ட வியாபாரம் தாங்கன்னு கேட்கணும். இந்த புது வருஷத்தின் மூலமாக உங்களோட உங்களோட உங்க கூட நான் வியாபாரம் செய்கிறங்காட்டிக்கு, உங்களுக்கு சேவை செய்கிறங்காட்டிக்கு என் வியாபாரம் பெருகுது, அதுக்கு நன்றின்னு தெரிவித்து அத்தனை பேர்கிட்டையும் பேசுங்க. அன்றைய தினத்தை உங்களோட டார்கெட் பத்து லட்ச ரூபாய் உங்கள் வியாபாரத்தில் வரணும். எத்தனை வரணும்? பத்து லட்சம் வரணும் அப்படின்னு செய்யுங்க. நூறுரூவா வந்தாலும் தப்பில்லை, ஆனால் முயற்சிகள் இருக்க வேண்டும். நம்மளது முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சி தோற்கக்கூடாது. அதனால் வியாபாரத்தில் அத்தனை பேர்த்துக்கும் ஃபோன் பண்ணி பேசுங்க. பேசி முடிச்சுட்டு அந்த நாளில் வரவு செலவு கணக்கெல்லாம் எழுதிட்டு பேலன்ஸு என்ன வருதோ அல்லது காலையில் கொண்டு வந்த தொகை தான் வந்திருக்கு வருமானம்னா அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகும்போது ஏதோ ஒரு இனிப்பு வாங்குங்க, அல்லது காலையில் வாங்கின இனிப்பு ஆஃபீஸில் இருக்கிறத எடுத்துகிட்டு போய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இனிப்பு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்த காணிக்கையை கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில், அதாவது business பண்ண அமௌண்ட்டை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு இதுபோல் தினமும் வரவு பெருகிட்டே இருக்கணும், செலவு குறைஞ்சிட்டே இருக்கணும், எனக்கு வாடிக்கையாளர் அபரிதமாக வரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கங்க. இதை செஞ்சுட்டு இரவு படுக்கும் போது ஸ்ரீ லாப அக்ஷயம் ஸ்ரீ லாப அக்ஷயம்ட்டு இருபத்தி ஏழு முறை எழுதி இந்த ஆண்டு முழுவதும் நான் ஒவ்வொரு நாளும் என் வரவு கணக்கு வரவு செலவு கணக்கை எழுதுவேன். வரவு எனக்கு பெருகும், என்னோட கஸ்டமர்கள் பெருகுவாங்க, உலகெங்கும் என்னோட செல்வ செழிப்புகள் பெருகும்னு வேண்டிக்கங்க. வேண்டிட்டு உறங்கச் செல்லுங்கள். இது ஏப்ரல் ஒன்னாம் தேதி வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலேயே வச்சு business செய்தாலும் சரி, அல்லது ஒரு பிஸ்னஸுக்கு ஷாப் மாதிரி வச்சுருந்தாலும், ஃபேக்ட்ரியை வச்சுருந்தாலும், பெரிய கார்பரேட் கம்பெனியை வச்சுருந்தாலும் இந்த வே விஷயத்தை வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி செய்யுங்கள்.
ஏப்ரல் ஒன்றாம் தேதி நீங்கள் செய்யக்கூடியது முதல் வாடிக்கையாளர் உங்கள் குலதெய்வம், ரெண்டாவது வாடிக்கையாளர் ஏழுமலை திருப்பதி, மூணாவது வாடிக்கையாளர் நமது ஸ்ரீ குபேர வேடத்து குபேரர். இவங்க மூணு பேருமே வந்துட்டாங்கன்னா இதை பதிவு செய்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஃபினான்ஷியல் இயரில் வரக்கூடிய ஆண்டில் இப்போ பண்ணுறதை விட நூறு மடங்கு உங்களுக்கு செல்வம் குவியும். முழு நம்பிக்கையோட முழு தைரியத்தோட தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க. பணம் யாருக்குமே அதிர்ஷ்டத்தில் வராது, உழைப்பில் தான் வரும். அந்த உழைப்பை அபரீதமாக இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து கொடுங்க, உங்கள் வியாபாரம் அபரீதமாக பெருகும். ஸோ நீங்கள் உங்களோட வியாபார நிறுவனத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் செல்ஃபோன் நம்பரை மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனையை ஏப்ரல் ஒன்றாம் தேதி சிங்கப்பூர்லேருந்து பண்ணுறேன். உங்கள் பேரை சொல்லியே பண்ணுவேன். அதனால் இந்த பதிவில் இருக்கிறவங்க உங்கள் பேரும் உங்களோட business வாட்ஸ்அப் நம்பரையும் பதிவு செய்யுங்க. நான் உங்களுக்காக அன்றைய தினத்தில் சங்கல்பம் செஞ்சு உங்கள் வியாபாரம் பெருகணும் அப்படிங்கிறக்காக பிரார்த்தனை செய்கிற, மறக்காமல் பதிவு செய்யுங்க. வரும் ஏப்ரல் ஏழாம் தேதி சென்னையில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்காக மட்டுமே வியாபாரத்தில் கோடியை குவிக்கணும், வியாபாரத்தை தடையில்லாமல் செய்யணும், வியாபார கடனை சரி செய்யணும், வியாபாரத்தில் எனக்கு சரியான ஒரு சிஸ்டம் வேணுங்க குருஜி, எனக்கு நான் நல்லா உழைக்கிறேன் ஆனால் ஏதோ ஒரு தடை இருக்குது, என்ன பண்ணுறேனே தெரியல, விட்டுட்டே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது, எதை தொடங்கினாலும் வியாபாரத்தில் வெல்லவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வியாபார வசியக்கலை ஏப்ரல் ஏழாம் தேதி சென்னை வடபழனி ஹோட்டல் ஆதித்யால நடக்குது. ஒரு நாள் வியாபார வசியக்கலை பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வியாபாரத்தை எப்படி மிக பெரும் வெற்றியை வியாபாரியாக மாற்ற முடியும் என்பதை நான் சொல்லித் தருவேன். ஸோ நீங்கள் இந்த வியாபார வசியக்கலை கலந்து கொள்வதன் மூலமாக நிறைய வியாபார ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதை இமிடியட்டாக உங்கள் வியாபாரத்தில் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது இல்லாமல் உங்கள் வியாபாரத்துக்கு business பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, உங்கள் ப்ராடக்டை வந்து அங்கே விற்க முடியும். நீங்கள் இந்த அற்புதமான வாய்ப்பை ஏப்ரல் ஏழாம் தேதி நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். அதற்கப்புறம் தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடக்குது. மிக முக்கியமாக ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. மே ஒன்றாம் தேதி சிங்கப்பூரிலும், மே ஐந்தாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியா கோலாலம்பூரிலும் நடக்க இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் இந்த நியூ ஃபினான்ஷியல் இயர் லட்ச லட்சமாக கோடி கோடியா மில்லியன் ட்ரில்லியன் செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். தைரியமாக business செய்யுங்க, நல்லா வர முடியும். நம்ம நல்லா வருவோம். வர வருஷம் நம்ம வருஷம், வர வருஷம் நம்ம வருஷம். இறங்கி போய் வேலை செய்யுங்க. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். வாழ்க.